விடாமுயற்சியோட அப்டேட் வராதால நொந்து நூலாக இருந்த நம்ம அஜித் ரசிகர்களாக நேற்று வந்து செம்மையான விருந்து கொடுத்தாங்க. அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் Good Bad Ugly அப்படிங்கிற படத்தில் அஜித் நடிக்கிறாரு. குறிப்பாக இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூனில் ஆரம்பிக்கிறோம், 2025 பொங்கலுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு கெத்தா தில்லா அறிவிச்சு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கேட்ட அஜித் ரசிகர்கள்லாம் பயங்கர உற்சாகமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்லாம் செம்ம கடுப்பாயிட்டாங்க. அதாவது விடாமுயற்சி படத்தையே முடிக்கிறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை, அதுக்குள்ளே இந்த படமா? அதாவது இந்த படம்லாம் முதல்ல ரிலீஸ் ஆகுமான்னு பாருங்கள். 2025 பொங்கல்லாம் வாய்ப்பே கிடையாது. இப்படி தான் நேர்கொண்ட பார்வை சொன்னீங்க, வலிமை சொன்னீங்க, துணிவு சொன்னீங்க, ஆனால் என்ன ஆச்சு? அதனால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த புலம்பலை கேட்ட நம்ம venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்களை நாம் கூல் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு செம்மையான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்டேட்னா, அதாவது Good Bad Ugly படம் வந்த அந்த அறிவிப்பு வந்த சில மணி நேரங்களே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா முழுக்க வந்து vijay ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இப்போது vijay ரசிகர்கள் நிச்சயமாக ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது விஷயம் வேணுமேன்னு காத்திருக்கும்போது venkat prabhu அவர்கள் என்ன சொல்லிக்காருன்னா, ஒன்னே ஒன்று சொல்லு, மிக விரைவில் goat, அது ரொம்ப ரொம்ப மதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்காரு. உடனே vijay ரசிகர்களாக பயங்கர கூஸ்பம்ஸ் ஆகி அதை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போது அவர் மிக விரைவில் goat அப்படின்னு சொல்லியிருந்தால் மட்டும் பிரச்சனை கிடையாது, அது ரொம்ப மதிப்பாக இருக்கும் அப்படின்னா அப்போது இதில் ஏதோ உள்குத்து இருக்கே அப்படின்னு அஜித் ரசிகர்களாக கண்டுபிடிச்சாங்க. அதாவது goat மதிப்பாக இருக்கும்னா அப்போ Good Bad Ugly மதிப்பாக இல்லைன்னு சொல்ல வராரா venkat prabhu அவர்கள்? venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னை 28, சரோஜா, கோவா இது மாதிரியான சின்ன நடிகர்களை வச்சு சின்ன சின்ன படங்களை எடுத்துகிட்டு இருந்தவரை ஒரு பெரிய டைரக்டராக உயர்த்தினது எங்கள் தல அஜித் தான். அவர் மட்டும் மங்காத்தா பட வாய்ப்பு கொடுக்கலனா venkat prabhu இன்னும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆடுறேன், கபடி ஆடுறேன்னு இப்படி தான் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பார். ஆனால் venkat prabhu நம்பி நம்ம தல அஜித்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு தான் நீ vijay படத்தை இயக்கிறவர்களுக்கு வந்திருக்காரு. ஆனால் அந்த நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் நம்மளை கடுப்பேற்ற மாதிரியே நம்மளை மட்டம் தட்டுற மாதிரியே அதுதான் மதிப்பாக இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி venkat prabhuவை அஜித் ரசிகர்களாக போட்டு பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, பயங்கரமாக கழுவி ஊற்றுறாங்க. அதுதான் உண்மை.